வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே ஸ்ரீ அபாய அஸ்தலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் சமோர்ஷன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே அகரம் கொம்பைப்பள்ளி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அபாய அஸ்த சுயம்பு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த ராமகிருஷ்ண குப்தா குடும்பத்தினர் தற்பொழுது திருக்கோவில் அமையப்பெற்றுள்ள இந்த பகுதியில் உள்ள நிலங்களை சமன் செய்து குடியிருப்பு பகுதிகளாக மாற்றி விற்பனை செய்ய முயற்சித்துள்ளனர். அப்போது குறிப்பிட்ட ஒரு மிகப்பெரிய கருங்கல் மட்டும் அந்த பகுதியில் இருந்து உடைக்க இயலாமல் பல்வேறு தடைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து உடைக்க இயலாத அந்த பெரும் பாறங்கல்லை அப்புறப்படுத்திவிட்டு நிலத்தை சமம் செய்து குடியிருப்பு பகுதிகளாக மாற்றிவிடலாம் என ராமகிருஷ்ண குப்தா குடும்பத்தினர் திட்டமிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த கல்லை எடுக்க செல்வதற்கு கிரேன் வாகனம் மூலம் பலமுறை முயற்சித்தும் குறிப்பிட்ட இடத்தில் கிரேன் வாகனத்தின் பெல்ட் அறுந்தும் அதே பகுதியில் பாறை அங்கேயே இருந்து விடுகிறது. இதனால் அவர்கள் பல இடங்களில் ஜோசியங்கள் மற்றும் கேரளாவில் பிரசன்னம் ஆகிய கேட்டதில் அந்த இடத்தில் சுயமாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி எழுந்தருளிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதே போன்று அகோபில் மடத்திலும் இது தொடர்பாக கூறி இந்த பகுதிக்கு மடத்தின் நிர்வாகிகள் வந்து பார்த்த பொழுது லட்சுமி நரசிம்ம சுவாமி சுயம்புவாக இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமகிருஷ்ண குப்தா என்பவர் காலமாகிவிட்ட இந்த நிலையில் அவரது மகன்கள் லோகநாத் குப்தா குறிப்பிட்ட இடத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு திருக்கோவில் எழுப்புவதற்காக சுமார் ஒரு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் நிலத்தை அகோபில் மடத்திற்கு தானமாக வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் மடத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அறக்கட்டளையை ஏற்படுத்தி கருடாழ்வாருக்கும் ஸ்ரீ அபாயஸ்த சுயம்பு லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு கருங்கல்லால் பிரம்மாண்ட திருக்கோவில் புதியதாக கட்டப்பட்டது. இதற்கான கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக உற்சவம் இன்று துவங்கி யாகசாலை பூஜை மற்றும் சுதர்சன ஹோமங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட நீர் அடங்கிய கலசங்கள் யாகசாலைகளில் வைத்து சிறப்பு ஹோமங்கள் நடத்தப்படுவதை தொடர்ந்து ஒருண அகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தை நடத்துவதற்காக ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ அகோபில மடம் ஆதித்தனின் நாற்பத்தி ஆறாவது ஜியர் ஸ்ரீ மாதே ஸ்ரீ ஸ்ரீவான் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யாத்தகிரி மகா தேவிக சுவாமிகள் வருகை தந்து மகா கும்பாபிஷேகத்தை துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோபுர விமானத்தின் மீது வேத மந்திரங்கள் முழங்க எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள விமான கோபுர கலசத்தின் மீது ஊற்றி சம்பிரோசனை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை பின்னர் மூலவர் லட்சுமி நரசிம்ம சுவாமி மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு மங்கள சாஸ்திரம் ஆகியவை செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா மங்களார்த்தி தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிஜேபி தேசிய பொதுக்குழு முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன், பாஜக ஓசூர் தொகுதி இணை பொறுப்பாளர் எம் நாகராஜ், திமுக கழக இளைஞரணி துணை செயலாளர் பி எஸ் சீனிவாசன், தமிழக வெற்றி கழகத்தின் பிரமுகர்கள் மது என்கிற ஹேமநாத், லாவண்யா, சம்பங்கி மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அழகேசன், தேவராஜன் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அதாவது சனாதன தர்மம், சனாதனம்னு சொன்னா நம்மாலேயோ இன்னொரு நாளையோ பண்ணப்பட்டது இல்லை. சனாதன தர்மங்கிறது அனாதி. அனாதின்னா ஆரம்பமும் இல்லை, ஆரம்பம் இல்லாதது இந்த அனாதிங்கிறது. அது யாரால பண்ணப்பட்டது அப்படின்னு சொன்னா பகவான் எப்போ உண்டானான்னு நமக்கு தெரியாது. கடவுள் எப்போ உண்டானான் நானாவும் சொல்லலாம், இத்தனை நாள் வருடத்தில் உண்டானா அப்படின்னு இல்லை. இந்த இடத்துல இப்போ வந்து வந்திருக்கான், அவ்வளோதானே தவிர அவன் இல்லாத இடமே இல்லை. அந்த மாதிரி அந்த பகவானாலேயே இந்த சனாதன தர்மமானது இப்படியெல்லாம் இருக்க வேணும், இன்னதுனால இருந்தால் இது நல்லதுன்னு சொன்னான். ஒரு சின்ன உதாரணமாக சொல்கிறேன். நாம் எல்லாரும் ஒரு பரி பழைய நாளில் சொல்லுவா எல்லாரும் கூட, வெளியில் போயிட்டு வந்தால் காலலம்பு காலலம்பு தான் வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் காலலம்பு வரணும்னு கேட்டால் நாம் சாஸ்திரம் அப்போ வந்து அவங்களாம் இது சாஸ்திரம் பண்ணக்கூடாது சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு புரியணும்னு சொன்னால் வெளியில் போயிட்டு வரோம். போயிட்டு வரும்போது எத்தனையோ அசுத்தங்கள்லாம் காலில் படுறது. அந்த அசுத்தங்கள் பட்டால் என்ன ஆகும்? வியாதிகள் வரும். அந்த வியாதிகள் வராது இருக்கிறதுக்கோசம் தான் காலலம்பு வா அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கோவிலுக்கு போனால் பெருமாளிடத்துல நீ கேட்கணுங்கிறதே இல்லை, அவன் நமக்கு கொடுக்கறதாக இருக்கான். அவனை போய் சேவிச்சாதான் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். இந்த மாதிரி இந்த தர்மத்தில் சனாதன தர்மம் என்னன்னு கேட்டால் ஒத்தொத்தரும் தன்னுடைய கடமைகளை சரிவர செய்ய வேணும். கடமையில செய்யாத போனானா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அது இது எல்லாரும் ஒன்றும் அதிகமாக சொல்லக்கூடாதுன்னு தோன்றுது. இருந்தாலும் கூட இப்போ இருக்கிற இதில் ரொம்ப நாஸ்திகமானது, அதாவது சனாதன தர்மத்தை ரொம்ப கேவலமாக பேச்செல்லாம் பேசுகிறான். ஒரு இது பேசினத்துக்கு ஏதோ சொன்னதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்ல போது ஏதோ ஒரு ஒரு காரணம் ரொம்ப எல்லாரையும் கொண்ட கடைசியில் எல்லாரும் போகக்கூடிய இடம் இருக்கே, அந்த இடத்த உதாரணம் காமிக்கிறான். அந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உதாரணம் சொல்ல முடியுமா? திருப்பரங்குன்றத்துக்கும் இந்த இதுக்கும் உதாரணம் சொல்லியிருக்கா. அந்த மாதிரி உதாரணமெல்லாம் சொல்றதெல்லாம் இந்த தர்மத்துக்கு விரோதம். ஆனால் சொல்கிறவாள் எல்லாரும் என்னன்னு கேட்டால் தனிமைப்பட்டதில் அவள் எல்லாரும் இதுலேயும் தான் இருக்கா, தனிமைப்பட்டதில் இந்த மாதிரி இருந்துட்டு தான் இருக்கா. அதனால் அந்த நம்ம தர்மத்தை யார் யார் என்னென்ன சொல்லப்பட்டதோ நமக்கு சொன்னது வசத்தது, நம்மளால் சொ நமக்கு சொல்லப்பட்டது இன்னும் இன்னொருத்தருடைய இதை நாம் போய் அப்போ அதில் போய் நாம் சேர்ந்தோம்னா அது பாபத்தை தான் உண்டாக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், பாபத்தை தான் உண்டாக்கும். ஒரு இதுக்கு சொன்னால் நாம் ஒரு தப்பு பண்ணுறோம், பெருமாளிடத்துல போய் சேவிச்சா அவன் தப்பை மன்னிச்சு இனிமே பண்ண வைக்காத பண்ணுவான் நம்ம.
இப்போ நாம் படத்தில் என்ன பண்ணா, நீ எப்போ வேணால் தப்பு பண்ணலாம், எப்போ வேணால் நீ வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி தர்மமாகும்? அந்த மாதிரி முடியாது. அப்பேற்பட்ட இந்த வசந்த தர்மம் சனாதன தர்மங்கிறது யாராலையும் அழிக்க முடியாது, ஒத்தராலையும் எப்பவும் அழிக்க முடியாது. ஹிந்து தர்மத்தையும் ஹிந்துவனுடைய தர்மமானது யாராலையும் அழிக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் முன்ன பின்னாக இருக்கலாம், அது முன்ன பின்னால் இருந்தாலும் கூட அது இதுவாகத்தான் பிரச பிரகாசமாகத்தான் வரும். அது மாதிரி எல்லாரும் நமக்கு நமக்கு சொல்லப்பட்ட நம்ம நம்மளுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியங்களை செய்து பகவானுடைய அனுகிரகத்தை அடைய முடியுமாக பிரார்த்திக்கிறோம். நாராயணன்.
என் பேர் லோக்நாத் குப்தா. நான் ராமகிருஷ்ண குப்தா அவங்க பையன். இந்த லேண்டோட ஸ்டார்டிங் வந்து அப்பா தான் ஆரம்பிச்சார். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த வந்து வாங்கிட்டு ஃப்ளாட்டு போடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணார் டூ தௌசண்ட் நைன் அந்த டைமில். எப்போ ஃப்ளாட் போடணும்னு சொல்லி இருக்கும்போது இது மொத்தமாக மலை மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் உடச்சிட்டு ஃப்ளாட் போடலான்னு பிளான் பண்ணும்போது ஒரு கல் மட்டும் இங்கே நம்ம இப்போ பார்க்குற சாமி கல் மட்டும் உடைக்க முடியல. ஸோ சுழி வச்சாலோ இல்லைன்னா யாராவது ஆள் வந்து ட்ரை பண்ணாலோ ஆறு அடி தள்ளி விழுறாங்க, முடியல, ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா குதூர்லேருந்து நரசிம்மசாமி ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அவரு வந்து பார்த்து சொன்னாரு எங்க நரசிம்மசாமி தான் இருக்குன்னு. அதுக்கப்புறமா கேரளாலேருந்து பிரச்சனை போட்டு அவங்கள கூப்பிட்டாங்க. அவங்க கூப்பிட்டு சொல்லும் போதும் அப்படிதான் சொன்னாங்க நரசிம்மசாமி இருக்குன்னு. அதுக்கப்புறமா திருப்பி அகோபல மட்டத்துலேருந்து சாமி வந்தாங்க. அவங்க கூட பார்த்துட்டு ஆமா இங்க நரசிம்மசாமி தான் இருக்கு, அதனால கோயில் தான் கட்டணும். சரி எடுத்துட்டு போய் ஒரு பக்கம் அந்த மூலையில வச்சுட்டு அங்க பூஜை பண்ணலாம், இது மொத்தமா வித்துடலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. கிரெயின்ல எடுத்துட்டு போகும்போது கரெக்டா இந்த இடத்துல வந்து கிரெயின் கட் ஆயிருச்சு, செயின் பெல்ட் கட் ஆகி இங்க உட்காந்துருச்சு. அதுக்கப்புறமா திருப்பி ட்ரை பண்ணாங்க, திருப்பி கூட பெல்ட் கட் ஆகி இங்கே உட்காந்துருச்சு. அதுக்கப்புறமா சரி இங்கே சாமியை வச்சுட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி இங்க வைக்கும்போது சாயை வைக்கிறதுக்கு இன்னொரு கல்லா பார்க்கும்போது அது பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இது ஒரு நந்தி மாதிரி இருக்கும். அதுல நீங்க பின்னாடி ஸ்டெப்ஸ் ஏறி பார்த்தா தெரியும், சக்கர தாழ்வார் மாதிரி இருக்கும், சுதர்சன சுவாமி. ஸோ அதை நீங்க இப்ப கூட பார்க்கலாம், அப்படி இருந்தது. அதுக்கப்புறமா மொத்தமா அப்பா தவறு தவறுனதுக்கு அப்புறமா ராஜகோபாலன் சொல்லி அப்புறம் அழகேஷ் அங்கிள்னு சொல்லி எங்க பேங்க்ல ஊர்ல ஊர்ல லோக்கல் அவங்க எல்லாம் பாத்துக்கிறாங்க. இப்போ அகோபல மட்டத்துக்கு மொத்தமா எழுதி கொடுத்துருக்காங்க. ஒரு டென் பர்சன்ட் விட்டு மிச்சதெல்லாம் அகோபல மட்டத்துக்கு எழுதி கொடுத்துட்டு இப்போ அவங்க தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்னே கால் ஏக்கர் இருக்கு மொத்தமா. ஓகேங்க சார். ஆ குளம் இருக்கு. அப்புறம் அந்த குளத்துக்கு இப்போ ஏழு அடியில தண்ணி கிடைச்சிருக்கு. இப்போ கூட தண்ணி வந்தது வெறும் செவன் ஃபீட்ல, அவ்வளவுதான். ஆ மழை இருந்தா இல்ல இப்போ கூட தண்ணி வரும். ஏழு அடியிலே தண்ணி கிடைச்சிருக்கு.
வருஷம் முந்நூற்றி அறுபத்தாறு நாள் தண்ணி இருக்கு.
ஆமா முன்னூத்தி அறுபது தான் தண்ணி இருக்கும்.
இங்கெல்லாம் தண்ணி ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போதான் இங்கே தண்ணி வந்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாம் தண்ணி வருது எல்லாம்.
தண்ணி எந்த ப்ராப்ளம் இல்லை.
நானூறு அடி போர்ல கூட தண்ணி இல்லை.
லோக்நாத் குப்தா, லோக்நாத் குப்தா.